ஹாய் ஹலோ வணக்கம். கஸ்தூரி பாயை நீங்கள் எப்போ பார்த்தாலும் தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன் கஸ்தூரி பாய் சேனலில் வீடியோலாம் போடலைன்னு கூட கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு லென்த்து வீடியோ கஸ்தூரி பாயை வச்சு கஸ்தூரி பாய் என்ன பண்ணாம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா செய்ய
சக்கை சக்கை சக்கை
எத்தனை தடவை சக்க சக்கங்க?
சக்கை வெட்டு மக்களே, வாருங்க எல்லாரும் சாப்பிடுவோம். செம்பருத்தி சக்கை.
ம்
ம்
செம்பருத்தி சக்கன்னா
சூப்பராக இருக்கா?
சோப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா சோளை, அதை தான் செம்பருத்தி சக்கை.
சாதா சக்கைன்னு சொன்னால் வெள்ளையாக இருக்கும். செம்பருத்தி சக்கை வந்து சூப்பராக இருக்கும்.
ம் சோளை இவ்வளோ தான் இருக்கா?
ஆ ஒரு ஆள் சும்மா தந்து வெட்டி தின்னுங்க எண்ணி. எல்லாம் நல்லா உள்ளங்கொண்ட மக்கள் தான், நிறைய பேர் இருக்காவ. எல்லாம் கொண்டு தாராவா சாப்பிடுங்க சாப்பிடுங்க எண்ணி நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்களும் வாருங்க சாப்பிடுவோம்.
ம் என்ன ஒரு வியாகம் அந்த கஸ்தூரி பாய். அப்படியே திரும்ப பார்ப்போம், தலையை பார்ப்போம். தலையில் பாருங்க பூச்சூடி. எங்கள் அம்மா உண்மையிலே ரொம்ப தைரியசாலி பார்த்துக்கிடுங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். நீங்கள் உடனே சண்டைக்கு வந்துடாதுங்க. நீங்கள் வீடியோ எடுத்துட்டு உங்கள் அம்மையை இந்த வேலை செய்ய சொல்கிறேன்னு நம்மளுக்கு இது தெரியாது பார்த்துக்கிடுங்க.
நான் செய்வேன் எவ்வளோ வேலைன்னாலும். இதில் துளையே இல்லை, மாட்டுக்கு தான்.
அதில் சொலையே இல்லையோ?
இவ்வளோ தான் ஒரு சக்கையில் உள்ளது.
அதில் சொலையே இல்லை பார்த்துக்கிடுங்க. இதில் இவ்வளோத்துலேயும் தான் சோளம் இருக்குது. உங்களுக்கு செம்பருத்தி சக்கை பற்றி தெரியுமாங்கிறத கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள், சரியா?
இதுக்கு மேலே என்ன செய்யோ?
ஓகே, எம்மனி எப்பவும் சொல்லுவியே, சொல்லு.
எல்லாரும் வாருங்க மக்களே, ஆளு கொஞ்சமாக சாப்பிடுவோம். Thank you.
ம்.